நடத்தும் கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சு போட்டிக்கு வந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியார் அப்படின்னு சொன்னாலே கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டாரு, அவர் வேற என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மள மாதிரி பகுத்தறிவாளர்களுக்கு தோன்ற முதல் மூணு விஷயம் இடஒதுக்கீடு, ஜாதி ஒழிப்பு, பெண்ணுரிமை வாங்கி தந்தது. அதுதான் என்னோட தலைப்பு.
தலைப்புப்பா.
இடஒதுக்கீடு, ஜாதி ஜாதி ஒழிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெரியார் மெட்ராஸ் ரெசிடென்சியோட காங்கிரஸ் கமிட்டி பிரசிடென்டா இருக்காரு. அப்பதான் இடஒதுக்கீடுக்கான ஃபவுண்டேஷனை போட ஆரம்பிக்கிறாரு. முதல் முதல்ல குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா காங்கிரஸ்லேயே வந்து அவருக்கு எதிர்ப்பு அமையுது, அங்க யாரும் ஒத்துழைக்கல. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே இந்த பத தன்னோட பதவியை புச்சமான வச்சு வெளியேறாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்றாங்க, இடஒதுக்கீடு தரக்கூடாது, ஆர்டிகல் ஃபிஃப்டீன் படி இரு இருக்கு, ஆனா அதை அனுல் பண்றாங்க, அது இடஒதுக்கீடு தரக்கூடாது மைனாரிட்டிஸ்க்குன்னு. அது அதை அதை தொடர்ந்து பெரியார் ஃபுல் ஃபிளெஜ்ஜில் தமிழ்நாடு முழுவதும் போ-, போராட்டத்தை ஆரம்பிக்கிறார். அந்த கா-, அந்த நேரத்தில் முதலமைச்சராக இருந்த காமராஜரும் பெரியாருக்கு உறுதுணையாக இருந்ததுனால ராஜ அந்த பிரைம் மினிஸ்டர், அப்ப இருந்த பிரைம் மினிஸ்டர் ரா-, ஜவஹர்லால் நேரு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்ப-, ஐம்பத்தி ஒண்ணுலே ஆர்டிகல் ஃபிஃப்டீன்ல ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் கொண்டு வந்து இடஒதுக்கீடு தர வச்சாங்க. இது இங்க எதுக்காக ஒரு இடஒதுக்கீடை பத்தி பேசுறாரு? இடஒதுக்கீடு வந்து ஒரு பெரிய பையோட சின்ன பார்ட்டு தான். அவரோட பெரிய கொ-, கொள்கை என்ன, பெரிய குறிப்பு குறிக்கோள் என்ன? ஜாதி ஒழிப்பு தான். அந்த இந்த காலகட்டத்துல குலக்கல்வி திட்டம்னு ஒண்ணு இருந்தது தோழர்களே. குலக்கல்வி திட்டம்னா என்ன? இப்ப அப்பா செய்யற வேலையை பையனும் செய்யணும், அவரோட அடுத்த தலைமுறையும் செய்யணும் அப்படின்னு இதுதான் தெரியும் நமக்கு. ஆனா நம்ம இங்க குறி-, நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு சாதிக்கும் ஒரு ஒரு வேலை. இந்த சாதினா இந்த வேலையை மட்டும்தான் செய்யணும், இந்த சாதி வந்து அடுத்த வேலையை முன்னேறக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி வச்சிருந்தாங்க. அதை கேள்வி கேட்டார் தந்தை பெரியார். அதுக்கப்புறம் அவரோட இங்க கேள்விப்பட்டிருப்பீங்க சில பேர், அங்க ரித்திகா தோழர் கூட சொன்ன மாதிரி ஈவே ராமசாமி நாயக்கர்ன்ற அந்த நாயக்கர்ன்ற பேரை புறக்கணிச்சார். இப்ப இன்னைக்கு சாதி பேரை பேருக்கு பின்னாடி போட்டிருக்கிறது ஒரு அவமானமா இருக்கு. இன்னைக்கும் போட்டுக்கிறாங்க, எதுவும் இல்லாதவங்க, வேற எதுவும் பட்டப்படிப்பு இல்லாதவங்க போட்டுப்பாங்க. ஆனா இன்னைக்கு சாதியோட பேர் பின்னாடி சொல்றதுக்கு அசிங்கமா நினைக்கிறதுக்கு காரணம் தந்தை பெரியார் தான். அப்புறம் கடவுள் மறுப்பு எங்கேருந்து வந்துச்சு? இப்ப நீ உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்றவன பெரியார் எதிர்க்கிறாரு. ஏன்டா நீ உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் அப்படின்னா சாஸ்திரம் சொல்லுது, நான் கடவுளோட தலையில பிறந்தவன், நீ கடவுளோட தாழ்மை காலில் பிறந்தவன்னா நான் உன்னையும் எதிர்ப்பேன், நான் உன் கடவுளையும் எதிர்ப்பேன் அப்படின்னு சொன்னாரு. இப்போ கடவுள் வந்து பெரியார் கும்பிட வேணாம்னு சொல்ல, உன் பொது அறிவுக்கு அந்த கடவுள் வந்து உனக்கு பொருந்துச்சுன்னா நீ கும்பிட்டுக்கோ, ஆனா condition, terms and condition apply. எப்படின்னா கடவுள் இல்லாம உன்னால வாழவே முடியாது, உன்னால மூச்சே விட முடியாதுன்னா கடவுளை நீ கும்பிட்டுக்கோ, ஆனா கடவுள் நான் பேரை வச்சு ஒருத்தனை கீழே ஒருத்தன் மேல அப்படின்ட்டு தாழ்த்தப்படக்கூடாது யாரையும் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் பெரியார் வந்து பெண்களுக்காக என்ன செய்தாரு? பெரு பெரும் விதவை மறுமணம் அவருக்காக நிறைய போராடினாரு. இன்ஃபேக்ட் ஒரு பெரியார் ஒரு திருமண மன்றம் கூட செஞ்சாரு. சாதாரண திருமணம் பண்றதுக்கு முந்நூறு ரூபாய், அந்த காலத்துல முந்நூறு ரூபாய் பெரிய காசு தான், முந்நூறு ரூபாய். இப்போ அதுவே சாதி மறுப்பு திருமணம் பண்ணா, சுயமரியாதை திருமணம் பண்ணா ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா தான். இதுவே ராகு காலத்துல திருமணம் பண்ணா இலவசம். இதுவே விதவை மறுமணம் பண்ணா இலவசம், இவரு மண மணமக்களுக்கு முந்நூறு ரூபா தருவாரு. அந்த மாதிரி ஒரு சிறப்பான தலைவர். இன்ஃபேக்ட் பெரியாருக்கு பெரியார் அப்படின்னு பேர் வச்சதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஒரு பெண்கள் மாநாட்டுல பெண்கள் தான் சேர்ந்து பெண்களுக்காக போராடுறதுக்காக பெரியார்னு பேர் வச்சாங்க தந்தை பெரியார். அப்புறம் தமிழ்நாட்டோட சமூகத்திலையும் அரசியலும் முக்கியமான ஒரு பங்கு பெரியாருக்கு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு முக்கியமான இந்தியாவிலே நம்பர் ஒன் வளர்ச்சி விகிதத்துல பதினோரு சதவீதம் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு தான் இருக்கிறதே அதிகம். அது காரணம் திராவிட மாடல் அரசு, அதுக்கு ஆணிவேர் தந்தை பெரியார். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.